அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட இப்பொழுதே தயாராகி வருகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் எவை என்பதை நாம் காண உள்ளோம். மேலும் மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை தொகுதிகள் உள்ளது என்பதை இந்த காணொலியில் நாம் காணலாம். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்று இருந்தது. குறிப்பாக திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைத்தது. திமுக கூட்டணியில் congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் கூட்டணி அமைத்திருந்தன. தற்பொழுது கூடுதலாக இந்த கட்சியோடு மனிதநேய மக்கள் கட்சியும் கூட்டணி அமைத்துள்ளது. அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், தேமுதிக மட்டுமே இடம்பெற்றுள்ளது. வரும் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்றவற்றை கூட்டணிக்குள் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. அவ்வாறு இந்த கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்தால் தமிழ் மாநில congress கட்சி, கொங்கு இளைஞர் பேரவை, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, புதிய நீதி கட்சி, ஐஜேகே போன்ற கட்சிகளும் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கலாம் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தோடு இதுவரையிலும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை. வரவிருக்கும் நாட்கள்தான் இதற்கு பதில் கூற வேண்டும். தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளை இப்பொழுது நாம் காணலாம். முதல் மாவட்டமாக திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர் போன்றவை ஆகும். தமிழகத்தின் தலைநகரான சென்னை மாவட்டம். சென்னையில் ராதாகிருஷ்ண நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிகா நகர், எழும்பூர், ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம் மற்றும் திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணாநகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி போன்ற பதினாறு தொகுதிகள் சென்னையில் உள்ளன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சோழிங்கநல்லூர், பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம் என ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆலந்தூர், திருப்பெரும்புதூர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் என்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து புதியதாக உருவாக்கப்பட்ட மாவட்டம்தான் செங்கல்பட்டு மாவட்டம்.
வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரித்தார்கள். அதில் ஒரு மாவட்டம் ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி, வேலூர், அணைக்கட்டு, கீழ் வைத்தினான் குப்பம் என்ற கேவி குப்பம், குடியாத்தம் என்ற ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஒசூர், தளி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, ஆரூர் என்ற ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், போலூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி என்ற எட்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தை கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என இரண்டு மாவட்டங்களாக பிரித்துள்ளார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி என்ற ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி என்ற பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு, குமாரபாளையம் என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. ஈரோடு மாவட்டம் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடாக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் என்ற ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், காங்கேயம், அவிநாசி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பல்லடம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் என்ற எட்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், குன்னூர், கூடலூர் என்ற மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை என்ற பத்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், வேடச்சந்தூர் என்ற ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை, திருவரங்கம், திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருவரம்பூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர் என்ற ஒன்பது சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், குன்னம் என்ற இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. அரியலூர் மாவட்டம் அரியலூர், ஜெயங்கொண்டம் என்ற இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில் என்ற ஒம்பது சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார் என்ற மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் என்ற மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர், நன்னிலம் என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி என்ற எட்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. மதுரை மாவட்டம் மேலூர், மதுரை கிழக்கு, சோழவந்தான், மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி என்ற பத்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், திருவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகிரி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி என்ற ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, திருவாடானை, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம் என்ற ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, தாராபுரம் என்ற ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. மொத்தம் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. நன்றி.